நீங்கள் எனக்கு நாளைக்கு நூறு ஆள் வேலைக்கு வேணும்னா அங்கே ஒரு ஏஜென்ட் இருப்பான். எனக்கு நூறு ஆள் அனுப்பு அப்படின்னா அவன் நூறு ஆளை வந்துட்டு நாளை கழிச்சு எனக்கு இங்கே கொண்டு வந்து இறக்கிடுவான். என் வேலை முடிஞ்சிச்சு. அவன் என்ன பண்ணான், சரி ரைட்டு போயிட்டு வா அப்படின்னு போயிட போகிறான். அவனுக்கு போய் இங்கே ஓட்டுரிமையெல்லாம் கொடுத்து என்னோட உரிமையை பறிக்கிறதுக்கா? இப்போ ஒரு உதாரணமாக சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ஒன்று ரெண்டு விழுக்காடு வாங்குச்சு. அது முப்பத்தாறு லட்சம் வாக்குகள்ன்றீங்க.
ம்.
அப்போ வந்து ஒரு கோடி பேர் வர்றான் அப்படின்னா அந்த ஒரு கோடி பேர் வந்து வாக்காளர்களாகவே வர்றான் அப்படிங்கும்போது மூவட்டா இருபத்தி நாலு இருபத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து பிற மொழியினர், அதுவும் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவன் வாக்களிக்கிற கூட உரிமை இருந்துச்சுன்னா அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? பாஜகவுக்கு தான் போடுவான்.
தேர்தல் ஆணையம் வந்து எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம அவங்களுக்கு வாக்காளர் அட்டை கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழ்நாடு வந்து ஒரு பர்டிகுலராக சொல்கிறேன் நான், ஒரு இளிச்சவாய நாடுன்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற மொத்த பேரும் முடிவு பண்ணிட்டான்.
இல்ல இந்த ஆறு லட்சம் வாக்காளர்கள் வந்து என்ன மாத்திர போறாங்கன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டு அரசியல்?
ஆறு லட்சம் இல்லை, பீகார்ல இருந்து மட்டும்தான் ஆறு லட்சம்.
ம். சரி.
அஸ்ஸாம் இருக்கான், உத்தரப்பிரதேசம் இருக்கான், மேற்கு வங்காளம் இருக்கிறான், மத்திய பிரதேசம் இருக்கிறான். அவன்லாம் எங்கே போகிறது?
ம்.
எல்லாம் சேர்ந்து ஒரு கோடி கிட்ட வந்துடும். ஒரு கொலை பண்ணால் கொலை பண்ணிட்டான்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு சட்டம் இருக்குது. இப்போ அந்த சுர்ஜித் பையன் வந்து கொலை பண்ணிட்டான், சரியா? கொலை பண்ணிட்டு நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லி சரண்டர் ஆகி இப்போ சிறைக்கு போயிட்டாப்புல. இவருக்கு வந்து இவர் கொலை பண்ணுற பண்ணலைன்னு சொல்ல முடியாது, ஆதாரம் இருக்குது. அதுபடி சட்டப்படி வந்து அதுக்கு என்ன தண்டனையோ அது கிடைக்க போகுது. சரி ரைட்டு, நீங்கள் சிறப்பு சட்டம்னா என்ன? நூறு தடவை தூக்கில் போடுவீங்களா? இல்லைன்னா நூறு ஆயுள் தண்டனை கொடுப்பீங்களா? அது என்ன சிறப்பு சட்டம்? அந்த காலத்தில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க பிள்ளைவாள், வாங்க ரெட்டியாரே, வாங்க முதலியாரேன்னு கூப்பிடுவான். அப்போல்லாம் சாதி வெறியா அப்படியே வந்து வெறி பிடிச்சி எல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்களா? இப்படி பேர் சொல்லி வாங்க தேவரே அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே வந்து நான் தேவர் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்டா என்ன ஏன்டா தேவர்னு கூப்பிட்டேன்னு அவர் அருவாள் எடுத்து வெட்டிட்டாரா?
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அதியமான் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா? அண்ணா, பீகாரில் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டுடைய வாக்காளர்களாக வருவாங்களோ என்ற ஒரு அச்சம் வந்திருக்கு. தேர்தல் ஆணையமும் அதை சொல்லியிருக்கு. திருமாவளவன், seeman உட்பட எல்லாருமே சொல்றாங்க ஒரு லட்சம் ஒரு கோடி பேர் வந்து வரதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கு பேராபத்தாக விளையும்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம்.
இப்போ பீகாரை சேர்ந்தவங்க வந்து வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது வந்து அவர்களுக்கு பீகாரை சார்ந்தவர்கள் இல்லைன்னு ஆயிடுமா?
சரி. ம். ம்.
அவங்க வேலைக்கு போகிறாங்க, வர்றாங்க.
ஓகே.
இப்போ வந்து அந்த வேலைக்கு போகிறவங்கள வந்து இப்போ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுலாம் சொல்கிறாங்கல்ல, தேர்தல் பீகாரில் தேர்தல் தேர்தல் வருதுன்னா திருப்பூரில் ஒரு பூத்து, சென்னையில் ஒரு பூத்துன்னு போட்டு வாக்களிக்க வைங்க.
ம்.
இல்லைன்னா ஆன்லைன் போர்ட்டலை திறந்துட்டு எல்லோரும் வந்துட்டு வாக்களிக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க.
ம். ம்.
இங்கே வந்து உங்களுக்கு வா இங்கே வந்து வாக்குரிமை கொடுக்கறதுன்றது வந்து கண்டிக்கத்தக்கது.
ம்.
இப்போ எங்கள் தமிழ்நாட்டை விட்டு அங்கே போயிருக்கிறாங்க, போய் வந்து ஒரு நீங்கள் நிரந்தர குடியேறிகளாக ஏற்றுக்கிடாத மக்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் அப்படி செய்யுங்க, தப்பு கிடையாது, சரிங்களா?
ஓகே. ம்.
இப்போ ஒரு வெறும் வேலைக்காக மட்டும் ஒரு வந்துட்டு இங்கே வேலை இல்லைங்கன்னொன்னே திரும்பி போகிறவங்க அவங்க.
ம்.
என்ன இங்கே வந்து வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னோடனே என்ன பண்ணுவாங்க, திரும்பி போயிடுவாங்க.
ம். ம்.
இல்லை வந்துட்டு இங்கே வேறு ஏதோ பிரச்சனை, இப்போ திருப்பூரில் கூட ஒரு பிரச்சனை வந்தது, மொத்தமாக கூண்டோட கைலாசமாக போயிட்டாங்க.
ம். ம்.
அப்போது அவர்களுக்கு வந்து அவர்களை ஒழுங்குமுறைப்படுத்தி எதையுமே வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வா வந்து வேலை செய்ய போ, தேர்தல் உனக்கு ரொம்ப வந்து முக்கியமாக போய் வந்து போய் அங்கேருந்து வந்து ஒரு இலவசமாக வண்டி கூட விடட்டும், போய் அங்கே போய் வாக்களிச்சுட்டு வரட்டும்.
ம். ம்.
இங்கே வந்து வாக்குரிமை கொடுக்கக்கூடாது.
ம்.
இப்போது நம்ம நம்ம தமிழர்கள் வந்து கேரளாவில் இருக்காங்கன்னா அவங்க பூர்வக்குடியாக தமிழர்களாக இருக்காங்க, கொஞ்சம் பேர் வந்து வேலைக்கு போயிருக்கலாம்.
ம்.
என்ன பெங்களூரில் இருக்காங்கன்னா அவன் பூர்வக்குடியாக இருக்கிறான்.
ம்.
இப்போ மும்பையில் போய் வேலை செய்கிறவங்க நம்ம போய் வேலை செய்கிறாங்கன்னா பல நூறு ஆண்டுகளாக இருக்கிறவங்க இருக்காங்க.
ம்.
என்ன அவர்கள் வந்து அங்கேயே வந்து செட்டில் ஆகி அங்கேயே வந்து இருக்கிறவங்க வந்து வேறு.
ஓகே.
இவங்க அந்த மாதிரி கிடையாது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு நீங்கள் எனக்கு நாளைக்கு நூறு ஆள் வேலைக்கு வேணும்னா அங்கே ஒரு ஏஜென்ட் இருப்பான். எனக்கு நூறு ஆள் அனுப்பு அப்படின்னா அவன் நூறு ஆளை வந்துட்டு நாளை கழிச்சு எனக்கு இங்கே கொண்டு வந்து இறக்கிடுவான்.
ம்.
என் வேலை முடிஞ்சிச்சு. அவன் என்ன பண்ணான், சரி ரைட்டு போயிட்டு வா அப்படின்னு போயிட போகிறான். அவனுக்கு போய் இங்கே ஓட்டுரிமையெல்லாம் கொடுத்து என்னோடய உரிமையை பறிக்கிறதுக்கா? அப்படி வந்து இவர்களுக்கு வந்து ஒரு கோடி பேர். இப்போ ஒரு உதாரணமாக சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ஒன்று ரெண்டு விழுக்காடு வாங்குச்சு, அது முப்பத்தாறு லட்சம் வாக்குகள்ன்றீங்க.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு கோடி பேர் வர்றான் அப்படின்னா அந்த ஒரு கோடி பேர் வந்து வாக்காளர்களாகவே வர்றான் அப்படிங்கும்போது அப்போ வந்து என்னாகும், கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு கோ ஒரு கோடி பேரை வந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா மூவட்டா இருபத்தி நாலு இருபத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து பிற மொழியினர், அதுவும் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவன் வாக்களிக்கிற கூட உரிமை இருந்துச்சுன்னா அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்?
ம். ம்.
பாஜகவுக்கு தான் போடுவான்.
ம்.
சரிங்களா? அப்போ மறைமுகமாக இதை வந்து ஒரு குஜராத் போல் மாற்றுறதுக்கான பாஜகவோட திட்டம் இது.
ம்.
அதுக்கு வந்து ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. எல்லா கட்சிகளும் அதிமுக, திமுக எல்லா கட்சியும் இதை எதிர்த்து போராடணும். குறிப்பாக வந்து வாக்கு இவர்களுக்கு வந்து இங்கே போன வருஷம் போன தேர்தலில் எத்தனை பேர் வாக்களிச்சானோ அவனை தவிர இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து இங்கே பிறந்து வளர்ந்து அவன் வந்து போன வருஷம் பதினாறு வயசு வாக்களிக்கிற வந்து உரிமை வந்து இப்போ பதினெட்டு, அந்த பதினெட்டு வந்து வரும்போது இப்போ போன வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு பதிமூணு இருக்குது.
ம்.
இப்போ வந்து அஞ்சு வருஷத்தில் வந்து போன டைமில் வந்து பதிமூணு இருந்துச்சு, இப்போ பதினெட்டு ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அந்த பதினெட்டை வந்து வந்த வந்து ஒரு தமிழ் ஆளுக்கு இங்கே இருந்தவனுக்கு ஏன் நான் வந்து எனக்கு பிள்ளைங்க இருக்குது, அதுங்களுக்கு போன தடவை பதிமூணு வயசு, நானும் ஏற்கனவே வாக்களிச்சிருக்கேன்.
ம். ம்.
என் பிள்ளை வந்து பத்தொம்போது வயசு ஆயிடுச்சு, அதுக்கு வாக்குரிமை இருக்கா?
ம். ம்.
அது வாக்களிக்கலாம். ஆனால் அந்த இடையில போன வருஷம் வந்தவன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தவனுக்கெலாம் வந்து இங்கே வந்து இந்திக்காரனுக்கு வாக்குரிமை கொடுத்தா என்ன ஆகும்?
ம்.
அதை வந்து தடுக்கணும். இதை தடுக்கலைன்னா வந்து நம்ம வந்து இன்னும் வந்து பெரும் பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும்.
புரியுது. தேர்தல
இதை இதை வந்து மையமாக வச்சு நான் குறிப்பாக இந்த இடத்துல சொல்கிறேன், இதை மையமாக எதிர்க்காது இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இது அவங்க மாநிலம் கிடையாது. எவனவனா வந்தவன்லாம் சுரண்டி தின்னு பொழைச்சிட்டு போங்க, நாசம் பண்ணுங்க, என்ன நீங்கள்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் வாக்குரிமை நான் வாங்கி தரேன், ஏன்னா இந்த தமிழர்கள்லாம் இப்போ கொஞ்சம் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அதுக்கும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கா தெரிவிக்காமல் கூட இருக்கும்.
சரி. ம். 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 சரி.
தமிழர்கள் அதை விடக்கூடாது.
சரி. தேர்தல் ஆணையம் வந்து எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம அவங்களுக்கு வாக்காளர் அட்டை கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க இங்கே இருக்க போறாங்கன்னா தான் கொடுக்க போறாங்க.
கொடுப்பாங்க. இல்லை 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 தமிழ்நாடு வந்து இங்கே பாருங்கள், தமிழ்நாடு வந்து ஒரு பர்டிகுலராக சொல்கிறேன் நான், ஒரு இளிச்சவாய நாடுன்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற மொத்த பேரும் முடிவு பண்ணிட்டான்.
ம்.
இங்கே ரயில்வேயில் போய் பாருங்கள், மொத்த பேர் இந்திக்காரன் மேலே பார்த்துட்டு இருப்பான்.
சரி.
புரியுதா?
ம்.
இங்கே இப்போ கூட பார்த்துருப்பீங்க, ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து அஸ்ஸாமுக்கு போகுது பொண்ணுங்க விளையாட்டுக்கு, மொத்த பேரும் வந்து தொடர் வண்டியில் இந்திக்காரனுங்க ஏறிட்டு அவங்கள உட்கார கூட இடம் விடலை.
ம்.
ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு திருவொற்றியூர், சரியா?
ம். ம்.
அப்போது இங்கே வந்து என்ன வேணால் பண்ணலான்ற மாதிரி ஆனதுக்கு காரணம் இங்கே தமிழ்நாட்டை வந்து திராவிடம்ன்ற பேரில் கோல வச்சுக்கிட்டு இருக்க இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிங்க.
ம்.
அப்போது இவங்க இங்கே வந்து இருக்கிறதுனால இது வந்து மற்ற மாநிலத்துக்காரனுக்கு அத்தனை பேருக்கும் தொக்கா போச்சு.
ம்.
கேரளாக்காரன் குப்பையை கொண்டு வந்து கொட்டுவான், ஏன்னா கேட்க ஆள் இல்லை.
ம்.
என்ன மலைகள்லாம் வெட்டிட்டு போவான், கடத்திட்டு போவான், அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. மணலெல்லாம் கொண்டு போவான், இங்கேருந்து மலைகள்லாம் கர்நாடகாவுக்கு போவோம், அங்கே மலைகள்லாம் இருக்கும், ஆனால் அங்கே எடுக்க மாட்டாங்க.
ம்.
இப்படி எல்லா விதமான உரிமைகள் எல்லாமே இந்தி திணிப்பு நடக்கும், சமஸ்கிருத திணிப்பு நடக்கும். மற்ற இந்தியாவோட அரசோட திட்டங்கள்லாம் அந்தந்த மொழியில் மாற்றம் செய்யப்பட்டு அறிவிக்கப்படுது.
ம்.
இங்கே வந்து நேராக அந்த பேர்லேயே இங்கும் எதையுமே கண்டுக்கிறதோ அதை கேள்வி கேட்குறதோ கிடையவே கிடையாது.
ம்.
அதனால என்ன நடக்கும்னா, இது ஒரு இளிச்சமாய வாய மாநிலம்னு முடிவு பண்ணிட்டு இங்கே வந்து நீங்கள் சொல்கிறதுபடி வந்து இங்கே தடுப்பாங்களா தடுக்க மாட்டாங்களா? தடுக்காமல் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கு காரணம் இந்த தமிழ்நாட்டை தெலுங்கர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறது.
ம். புரியுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் பத்தொன்பது ஆர்டிகல் தொண்ணூத்தொன்னு சொல்லுது, யார் வேணாலும் இந்திய நாட்டுக்குள் எங்க வேணாலும் போய் குடியேறலாம், எங்க வேணாலும் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு எதிராக செயல்படுறீங்களா?
வாக்களிக்கிற உரிமை கிடையவே கிடையாது. ஏன், இது இந்திய நாட்டுக்குள்ளேயே தான் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒர்க் பெர்மிட் வாங்கிட்டு தான் வந்து நாகாலாந்து போன்ற மாநிலங்களில் நீ போனவுடனே யாருறான்னு கேட்பான்.
ம். ம்.
இந்தியனா இந்தியன்னா நீ வந்து வெளியாள், புரியுதுங்களா?
ம். ம்.
அப்படி இருக்கிற மாநிலங்களும் இருக்க தான் செய்யுது.
ம்.
நம்ம பீகார்காரனுக்கு தான் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுப்பேன் நேற்றுக்கு வந்து நிதிஷ்குமார் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
என்ன, அப்போ அவங்கவுங்க மாநில உரிமையை பாதுகாக்கிறதுல எல்லா மாநிலங்களும் வந்து முனைப்பாக இருக்கும்போது தமிழ்நாடு ஏன் இருக்கக்கூடாது?
சரி. ம்.
வாக்குரிமை கொடுக்கறதுனால எங்கள் உரிமை கெட்டு போகும்போது ஏன் தடுக்கக்கூடாது?
ம். இல்ல, பாமர உழைப்பாளிகள் அவங்களுக்கு நீங்க இவ்வளோ
பாமர உழைப்பாளிகளுக்கு சோறு வேணுங்க, சோறு வேணும், வேலை செஞ்சால் காசு வேணும்.
ம்.
இதுக்காண்டி என் சொத்தையுமா சேர்த்து எழுதி வைக்க முடியும்?
இல்ல, இவங்களை இவ்வளோ எதிர்க்கிற நீங்க மார்வாடிகளை எதிர்க்கிறது இல்லையா இந்த தமிழ் தேசியவாதிகள்?
ஆ, பாருங்க, மார்வாடி ஒரு நிமிஷம் இருங்க. அந்த மார்வாடிகள்லாம் நாங்கள் எதிர்க்காமலாம் இல்லை.
ம்.
நீங்கள் வந்து இப்போ இந்த மக்களும் வந்து வேலை செய்கிறாங்களா, வேலை செஞ்சுட்டு போட்டுன்னு எத்தனையோ முதலாளிகள் இங்கே வேலை கொடுக்குறவங்கலாம் யார்?
ம்.
என்ன, இங்கே உள்ளவங்க தானே வேலை கொடுக்குறாங்க.
ம்.
அதனால் வந்து இப்போது அந்த அவங்களோட வேலை, அவங்களோட இங்கே நூறு பேர்னா நூறு வேலை இருக்குன்னா ஒரு பத்து பேர் தான் இங்கே தமிழ்நாடு இருபது இருபது ஆள் தான் இருக்கிறான்னா இன்னொரு எண்பது ஆள் தேவை.
ம்.
அதுக்கு அவங்களும் தேவை.
ம்.
அவர்களை வேலைக்காரராக வை, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போடு, அவங்களுக்கு வந்து வேலைக்கான ஊதியத்தை கொடு.
ம்.
அப்புறமா வந்து அவங்க குழந்தைங்க எதுவும் படிக்கிறாங்கன்னா கூட வந்து அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணு.
சரி.
ஓட்டு உரிமையெல்லாம் கொடுத்து உன் உரிமையில மண்ணள்ளி போட்டுக்கிடாத.
ம். இல்ல, இந்த ஆறு லட்சம் வாக்காளர்கள் வந்து என்ன மாத்திர போறாங்கன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாடு அரசியல்?
ஆறு லட்சம் இல்லை, பீகார்லேருந்து மட்டும்தான் ஆறு லட்சம்.
ம். சரி.
அஸ்ஸாம் இருக்கான், உத்தரப்பிரதேசம் இருக்கான், மேற்கு வங்காளம் இருக்கிறான், மத்திய பிரதேசம் இருக்கிறான்.
ம்.
அவன்லாம் எங்கே போகிறது?
ம்.
எல்லாம் சேர்ந்து ஒரு கோடிக்கிட்ட வந்துடும்.
சரி. இவங்க எல்லாரும் பாஜக ஓட்டு போட்டுருவீங்கன்றீங்களா?
வ க அவங்க எதுக்குன்னா போடட்டுங்க.
ம்.
அவங்க வந்து நீங்கள் வந்து அவங்க நீங்கள் ஓட்டே நீ போட வேண்டியதில்லை. உன் ஊரில் போயிட்டு ஓ உனக்கு பிடிச்ச கட்சிக்கு போடியா, உன் ஊரில் பாஜகவுக்கு போடு, காங்கிரஸுக்கு போடு, இல்லைன்னா வந்துட்டு லாலு பிரசாத் யாதவுக்கு போடு, இல்லை மாயாவதிக்கு போடு, யாருக்குன்னா போடு.
ம். ம் ம்.
இங்கே வந்து நீ யாருக்கும் போடாத.
ஆனால் இந்த ஆணவ படுகொலைன்றதுக்காக தனி சட்டம் இயற்ற சொல்லி திருமாவளவனும் சீமானும் வந்து சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தானில் ஏற்றிருக்காங்க சொல்லியிருக்காரு.
seeman சொல்லியிருக்காரு, அதில்
ராஜஸ்தானில் வந்து சமூக நீதினு பேசலை, ஆனால் அங்கேயே வந்து ஏற்றிருக்காங்க. இங்கே சமூக நீதினு பேசிக்கிற நீங்கள் ஏன் தனி சட்டம் ஏற்றலைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
எனக்கு அதில் உடன்பாடே இல்லை.
ம்
இந்த சட்டத்தை வச்செல்லாம் எல்லாத்தையும் மாற்றிட முடியுன்றதுல எனக்கு உடன்பாடு சுத்தமாக கிடையாது.
ஓகே.
ஒரு கொலை பண்ணால் கொலை கொலை பண்ணிட்டான்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு சட்டம் இருக்குது.
ம் ம்
இப்போ அந்த சுர்ஜித் பையன் வந்து கொலை பண்ணிட்டான், சரியா?
ம்
கொலை பண்ணிவிட்டு நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லி சரண்டர் ஆகி இப்போ சிறைக்கு போயிட்டாப்புல.
ம்
இவருக்கு வந்து இவர் கொலை பண்ணுற பண்ணலைன்னு சொல்ல முடியாது, சரியா?
ம்
ஆதாரம் இருக்குது. அதுபடி சட்டப்படி வந்து அதுக்கு என்ன தண்டனையோ அது கிடைக்க போகுது.
ம்
சரி, ரைட்டு. நீங்கள் சிறப்பு சட்டம்னா என்ன? நூறு தடவை தூக்கில் போடுவீங்களா?
ம்
இல்லைன்னா நூறு ஆயுள் தண்டனை கொடுப்பீங்களா? அது என்ன சிறப்பு சட்டம்? அதுக்கு போட்டு என்ன பண்ண போகிறீங்க?
ம்
ஒரு போக்சோ சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த போக்சோ சட்டத்தை வச்சு நிறைய வந்தவுடனே ஐயோ இனிமேல் வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் பாதுகாப்பு அடைஞ்சிரும்.
சரி. இல்லை, அதனால ஒரு பயம், ஒரு அச்சம் இருக்குல்ல போக்சோ மேலே.
எந்த எங்கெங்க வந்துச்சு? இன்னைக்கு வரைக்கும் வாத்தியார் படித்த நாய்ங்க வரைக்கும் வந்துட்டு இப்போ இப்போ பொண்ணுங்கள்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஒரு வாத்தியார் வேலை செய்கிறான், அங்கே போயிட்டு அங்கே படிக்க போன மாணவ மாணவ மாணவிகளை கெடுக்கிறாங்க.
ஓகே.
இப்போ வந்து அந்த சட்டம் வந்துட்டு இவங்களெல்லாம் தடுத்துருச்சா? இல்லை போக்சோ சட்டத்தோட இது தெரியாதா?
ம்
உண்மையிலே ரொம்ப கொடுமையானது இந்த ஒரு three nought two three nought த்ரீன்ற செக்ஷனை விட கொடுமையானது போக்சோ சட்டம் எனக்கு தெரிஞ்சு.
ம்
ஒரு சின்ன குழந்த, ஒரு அஞ்சு வயசு குழந்தை வந்துட்டு அந்த அவர் என்னை தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்டாருன்னு இது வாக்குமூலம் கொடுத்துச்சுனாலே பாவம் அவன் வாழ்க்கையே போச்சு.
<laughs> ஓகே.
உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சட்டம்,
ம்
சரியா?
ம்
அப்படிப்பட்ட சட்டம் வந்து இன்னும் வந்து அப்படி இருக்குன்னு தெரிஞ்சும் கூட வந்து எதை பற்றி இங்கே கவலைப்படுறானுங்க?
புரியுது.
நிறையா அவர் போக்சோவில் கைது, இவர் போக்சோவில் கைதுன்னு சொல்லிட்டு நம்ம பேப்பரில் படிச்சுக்கிட்டே இருக்கோமே.
ம்
அது மாதிரி இங்கே கொலை பண்ணிட்டான், அங்கே கொலை பண்ணிட்டான் அப்படின்றதும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். என்ன மாற்றம் நடக்குது?
ம்
அப் ஆ மாற்றம் வந்து உண்மையிலே வந்து மாற்றம் வந்து இப்போ வந்து உண்மையிலே மாற்றம் எப்படி மாற்றம் வரணும்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சாதி, ஒரு பொண்ணு வந்து ஒரு ஒருத்தனை காதலிச்சிட்டான்.
இல்லை, வேற என்ன பண்ணி நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த? ம் ம்
சரி, காதலிச்சிட்டானோடனே நீ வந்து மேல் சாதியாக உன்னை நினைக்கிற என்ன, அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு இப்போ இந்த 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 கேஸில் வந்து பொண்ணு வந்து மேல் சாதியாக நினைக்குது, பொண்ணு குடும்பம்.
ம்
அந்த பையன் வந்து கீழ் சாதியாக ந இவங்க இவங்க வந்து அவனை கீழ் சாதியாக நினைக்கிறாங்க. சரியா? சரி, நினச்சிட்டேப்பா இந்த இந்த காதல்லாம் வச்சுக்கிடாதப்பா அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்கன்னு வைங்க. இவன் வந்து இந்த இடத்துல என்ன நடந்திருக்கணும் அப்படின்னு கேட்டால், இது அவங்களுக்கும் நமக்கும் செட் ஆகாது, நம்ம வந்து நம்ம சாதியில் எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பையனோட வீ வீட்லேயும் வந்து இவங்களும் சொல்லியிருக்காங்க, டேய் அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா தம்பி அப்படின்னு.
ம்.
என்ன அத்தோட வந்து நம்ம சாதியிலே தான் லவ் பண்ணால் கூட நம்ம சாதியில தான் பண்ணணும், மாற்று சமூகத்தில் போய் பண்ணி அதுவும் ஒரு தொந்தரவு வரக்கூடிய ஒரு சமூகத்தில் போய் பண்ணிட்டு பண்ண பிரச்சனை வரும்னே தெரிஞ்சு கூட போய் பண்ணுறது தப்பு ஒன்று.
ம். ம். ம்.
சரி, ரெண்டு பேருமே அந்த பொண்ணு இந்த பொண்ணுமே வந்து உண்மையிலே மனசார காதலிச்சிட்டாங்க.
ம்.
காதலிச்சினோடனே நீ இந்த உயர்ந்த சாதின்னு நினைக்கிற நபர் அதுவே தப்பு. என்ன இங்கே வந்து எல்லாமே வந்து மனிதர்களுக்குள்ளே எல்லாருமே சமந்தான், ஏற்றத்தாழ்வு கிடையாது.
ம். ம்.
சரியா? அந்த ஏற்றத்தாழ்வை கொண்டு வந்தவங்களும் வந்து இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள் நாயக்கர் ஆட்சி வழியாக தான் வந்து மதுரை வீரனை மார்கால் மார்க்கை வாங்கி இங்கே வந்து இந்த சாதி சார்ந்த கொலைகள்லாம் அப்போ தான் நடக்க ஆரம்பிச்சுது.
அதுக்கு முன்னாடி தமிழர்களுக்குள்ள சாதி சார்ந்த கொலைகள் இல்லை.
அப்படி இல்லை, ஒரு அதாவது வந்து ஆணவமாக, அதாவது ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக இன்றைக்கும் வரலாற்றில் இருக்கக்கூடியது.
ம்.
சரிங்களா? ஒருவேளை இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது.
ம்.
சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாதி சார்ந்து பின்ன ஒரு ஒதுக்கி வைக்கிற பழக்கமே வந்து அந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகளால் தான் இங்கே வந்திருக்குது.
ம்.
இப்போ இங்கே வந்து க இங்கே வந்து நம்ம எங்கேயோ மைதானத்துக்கு போவோம் கக்கூஸ்க்கு போகிறதுக்கு, இல்லை எங்கேயோ போயிடுவோம்.
ம்.
ஆனால் அவங்க தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த கழிவறையெல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் அந்த அந்த தூய்மை பணின்ற பேரில் வந்து அருந்ததியர்கள்லாம் அங்கேருந்து கூட்டு வர்றாங்க.
ம்.
கூட்டு வந்து அந்த மக்களை அந்த வேலையிலேயே போட்டு திணிக்கிறாங்க.
ம்.
திணிச்சு அவர்கள் வந்து இந்த இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யும்போது அவங்களாம் வீட்டுக்குள்ளே வராமல் கொட்டாங்குச்சியில் தண்ணி கொடுக்குறது இதெல்லாம் பண்ணுறாங்க. இதை பார்த்து தான் இந்த சமூகமும் கெட்டு போச்சு. இந்த இந்த நேரத்தில் தான் வந்து இந்த பறையர் குடியெல்லாம் உயர்ந்த குடி வள்ளுவம், அதாவது ஜோசியம் பார்க்குறதெல்லாம் வள்ளுவ பறையர்களாக இருப்பாங்க. அப்படி உள்ள குடியும் சேர்த்து நம்மால் மட்டும் இங்கே தனியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த பள்ளர் பறையர்லாம் சேர்த்து இதுக்குள்ளே கொண்டு போட்டாங்க.
ம்.
உடனே வந்துட்டு மற்ற சமூகமெல்லாம் வந்து இவங்கெல்லாம் செட்டில் எஸ்சி பிரிவு அப்படி தான் நாடாரையும் போட்டு வச்சுருந்தாங்க. அவங்க வெளியில் வந்துட்டாங்க.
ம். ம்.
சரிங்களா? இப்போ வந்து பட்டியல் வெளியேற்றம், எங்களை வெளியேற்று அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தேவேந்திரர் மக்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா, இப்போ இந்த மாதிரி வந்து இவங்க அவங்களெல்லாம் நீ கூட்டு வர்றது, இந்த இந்த மலை மல்றதும் இந்த தூய்மை பணிக்கெல்லாம் நீ கூட்டு வராமல் இருந்திருந்தேன்னா என்ன, எங்களை மாதிரி நாங்கள் மைதானத்துக்கு போகிற மாதிரி தான் நீயும் போயிருப்ப.
ஏதோ ஒன்று செஞ்சிருப்பான்னு வைங்க. இப்போது இப்போ இதுக்கு காரணம் வந்து மிகப்பெரிய காரணம் அவங்களாயிட்டாங்க. இப்போ நாம் வந்து இந்த இந்த இப்படி இந்த பாகுபாடெல்லாம் இல்லாத ஒரு சமூகமாக நம்ம இருந்தோம். நம்ம பாகுபாடு பார்க்கக்கூடாது, எல்லாம் ஒரே ரத்தம் தானே, தமிழ் தானே அப்படின்ற எண்ணம் இன்றைக்கி உயர்ந்த சாதியாக இப்போ அந்த கருதி அந்த கொலையை பண்ண சுர்ஜித் குடும்பம், அந்த தேவர் சமூகத்தை சார்ந்த அவங்களுக்கு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது, அந்த மாதிரி வெறி பிடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கணும்.
ம்.
என்ன அப்படியே வந்து இப்போ நான் கேட்குறேன் நான், ஓகே இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ்வில் தீவிரமாக இருக்காங்க, காதலில்.
ம்.
என்ன அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சரி ஒளிஞ்சு போங்க, என்ன நீ அவங்க கூடயே ஓடி போறியா போயிடு, இதோட தலை மூழ்கிட்டு நாங்கள் இருக்கிறோம், இந்த பக்கம் வந்துடாத மகளேன்ட்டு எத்தனை குடும்பம் இருக்குது
ம். இருக்காங்க.
தமிழ்நாட்டில்? ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இப்போ இருக்குது.
இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க.
என்ன அவங்கெல்லாம் போயிட்டு கொ கொலை கொலையாக முந்திரிக்கா மாதிரி வெட்டி வெட்டி போடுறாங்களா? புரியுதா?
புரியுது.
அப்போ இதுக்கு வந்து காதலுக்கு கொலைன்றது வந்து சாதி வெறியோட உச்சம், அது வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
அது
புரியுது.
கொலை பண்ணிட்டா நாளைக்கு வந்து இன்னொருத்தன் லவ் பண்ண மாட்டான். நான் நான் கேட்குறேன் நான், இந்த சாதி சார்ந்த கொலைகள் மட்டுமே வந்து ஒரு ஐம்பது வருஷமாக நடக்குதுன்னு வச்சுங்க.
ம்.
என்ன இப்போ எதுக்கு வந்து இப்போ ஒருத்தன் இப்பயும் ஒருத்தன் வந்து காதலிச்சுக்கிட்டு இருக்கான்? எல்லாரும் பயந்துட்டாங்களா? அதாவது வந்து இது வந்து ஒரு தேவையற்றது, ஒரு நாகரிக சமூகத்துக்கு வந்து இது வந்து ஒரு வெட்கக்கேடான செயல் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே.
உனக்கு பிடிக்கலையா போய் ஒதுக்கி வச்சுட்டு தலை முழுகிட்டு நீ கிடந்து எக்கன்னா இந்த பக்கமே வராத, உனக்கு சொத்து கிடையாது ஒன்றும் கிடையாது, எல்லாம் எழுதி கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சி விட்டுறணும்.
ம். ம்.
அனுப்பி விட்டு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பேசாத இருக்க டிக்கெட்டுங்கெல்லாம் இப்போயும் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருந்துட்டு போங்க. இப்போ அந்த பையன் வந்து ஒரு அத்லெட்டு, அந்த பையனோட வாழ்க்கையும் போயிடுச்சுல்ல.
ம்.
நாளைக்கு வந்து இதை ப்ரூவ் பண்ணி அவனை தூக்கி தூ தூக்கில் போட்டாங்கன்னா உன் வீட்லேயும் ஒரு உயிர் போகுதுல்ல.
ம்.
அந்த பொண்ணை இன்னைக்கு வந்து ஊரெல்லாம் வந்து பேசுகிறாங்க. அந்த பொண்ணு இனிமேல் யாரை போய் கட்டிக்கிடும்? இப்படி பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் வந்துட்டு இந்த வந்து செஞ்சு தமிழ் சமூகத்துக்குள்ளே ஒற்றுமையாகி தெலுங்கு ஆதிக்கத்தை எதிர்க்காம நமக்குள்ளே ஏற்ப நமக்குள்ளே சண்டை ஏற்படுத்திக்கிறோன்ற ஒரு புரிதலும் இல்லாமல் நடக்கிறதா நான் பார்க்குறேன், வேதனைப்படுறேன் நான்.
ம். ஓகே. ஆனா நீங்க சொல்றீங்க தெலுங்கு ஆதிக்கத்தால தான் இது நடந்துன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தேசியம் என்ற பேரில் குடிப்பெருமை பேசுவதனால், சாதி பெருமை பேசுவதனால் இந்த ஆணவ படுகொலைகள் நடக்குதுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, நாங்கள் தமிழ் தேசியம்னாலே தமிழர்களை ஒற்றுமைப்படுத்துறது, புரியுதா?
ம். குடிப்பெருமை பேசல அப்போ.
குடிப்பெருமை வந்து இந்த அந்த அந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள்லாம் வந்து இங்கே வந்து தமிழ் சாதிகள்லாம் ஒழிச்சிட்டு இவங்க மங்களம் பாடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
என்ன பேரை வந்து யாழினின்னு வச்சுக்கிறது, உதயசூரியன் வச்சுக்கிறது, தமிழ் பேராக வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தெலுங்கில் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
என்ன அப்போ வந்து நான் அந்த காலத்தில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க பிள்ளைவாள், வாங்க ரெட்டியாரே, வாங்க முதலியாரேன்னு கூப்பிடுவோம். அப்போல்லாம் சாதி வெறியா அப்படியே வந்து வெறி பிடிச்சி எல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்களா?
ம்.
என்ன இப்படி பேர் சொல்லி வாங்க தேவரே அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே வந்து நான் தேவர் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்டா என்ன ஏன்டா தேவர்னு கூப்பிட்டேன்னு அவர் அருவாள் எடுத்து வெட்டிட்டாரா?
ம்.
இல்லை ஏன்டா பிள்ளைன்னு கூப்பிட்டேன்னு சாதியை சொல்லி கூப்பிட்டேடா பாவி அப்படின்னு. அதாவது அதே மாதிரி வந்து பள்ளர் சமூகத்தையும் வந்து வாங்க பள்ளரே, வாங்க தேவேந்திரரே அப்படின்னு கூப்பிட்டுருக்கணும்.
ம்.
வாங்க பறையரே அப்படின்னு கூப்பிட்டுருக்கணும். அந்த ரெண்டு மூணு சமூகங்களை வந்து ஒதுக்கி வச்சதோட விளைவு இன்னைக்கு தமிழின அனுபவிச்சுக்கிட்டு இருக்குது.
ம். புரியுது.
என்ன அந்த சமூகத்தையும் சேர்த்து வந்து வாங்க பறையரே எப்படி இருக்கீங்க
ம்.
அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேச வச்சிருந்தோம்னா இந்த பேச்சு இருந்திருக்கவே இருந்திருக்காது.
புரியுது. ஏற்கனவே வந்து பீகார்ல இருந்து வந்தாங்க, அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கு, வடவர்களுடைய ஆதிக்கம் இருக்குன்னு சொல்றோம். அதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை ஒரு ஆந்திர பிரதேசமாக ஒரு டிஸ்ட்ரிக்டாவே மாறிடுச்சு. தமிழரோட நிலை என்னவா இருக்கும் வருங்காலங்கள்ல?
ஒன்றும் கவலைப்படுறதுலாம் இல்லை. இந்த தெலுங்கு ஆதிக்கத்தை திரு தெ தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை துரத்தி விட்டோம்னா எல்லாம் சரியாயிடும்.
ம்.
அது ஜுஜிபி மேட்ரு. அது அந்த அளவுக்கு ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம்லாம் கிடையாது.
சரி. ம்.
அதாவது வந்து நம்ம உரிமை என்ன, நம்ம இங்கே வந்து யாரால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த பிஜேபி தான் முதன்மை எரி எதிரின்னு சொல்கிற ஒருத்தர் வந்து யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு அரசியல் தெளிவே இல்லைன்னு சொல்லுவேன் நான்.
ம். ம்.
இந்த ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் எதிரி தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான். அதை முடிவு பண்ணி அதை ஆட்சியிலேருந்து இறக்கிட்டு அடுத்து வேறு பா அதிமுகவை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டால் அது முதல் வெற்றி.
ம். ஆனா வந்து அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி சொல்றாரு, பீகார்ல இருந்து வந்த வடவர்களால.
இல்லை இல்லை, அது பொய் செய்தி, அது பொய் செய்தி, அது அது உண்மை கிடையாது.
ம். பொய் செய்தி.
பொய்
அப்ப அதிமுக இதை எதிர்க்கல. ஆனா திமுக வந்து எதிர்த்தாங்க.
இல்லை, எதிர்க்கணும்.
ம்.
அதாவது வந்து இப்போ நம்ம வந்து இப்போ நாங்கள் தமிழ் தேசியவாதியாக எடப்பாடி மாற முடியாது, முதல்ல புரிஞ்சுக்குங்க.
ஓகே.
என்ன நான் வந்து இன்றைக்கும் போய் எங்கள் வீட்டில் போயிட்டு நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அதை கேட்டு தான் நான் தூங்குறேனா?
ம். ம்.
புரியுதா? அது நல்ல பாட்டு தான், ஆனால் அவங்கெல்லாம் அதை கேட்டு தான் தூங்குவாங்க.
சரி. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.